ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 3வது வசனம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து. ஆம் தேவ ஜனமே, நம் சுய புத்தியின் மீது நம்முடைய இருதயம் சொல்லுகிற காரியங்களுக்கு நாம் கீழ்ப்படியாதபடிக்கு நம் வழிகளெல்லாம், நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும், நாம் போகிற ஒவ்வொரு பாதையிலும், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வேலையிலும் நாம் கர்த்தரை நினைக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சுய புத்தியின் மீது சாய்ந்து தேவனை விட்டு விலகிச் சென்ற யூதாசை போல அல்லாதபடிக்கு சுய புத்தியின் மீது சாய்ந்து உலகத்தின் மீது ஆசை வைத்து தேவனுடைய ஊழியத்தினின்று வெளியேறின இதோ தேமாவை போல் இல்லாதபடிக்கு சுய புத்தியின் மீது சாய்ந்து இதோ கர்த்தரை விட்டு விலகின, இதோ கர்த்தர் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போன சவுலை போன்று நாம் இல்லாதபடிக்கு மாறாக தேவனுடைய வழிகளை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராயிருக்கிறார். நம்முடைய இருதய யோசனையின்படி அல்ல, நம்முடைய சுய புத்தியின் மீது அல்ல, கர்த்தருடைய இதோ கர்த்தர் மேல் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்பிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எப்படி என்று சொன்னால், முழு இருதயத்தோடு சபைக்கு வரும் பொழுது இதோ ஆண்டவரிடம் ஒரு பொருத்தனையை செய்வது, வீட்டிற்கு செல்லும் பொழுது வேறு மாதிரி நடந்து கொள்வது, வேதத்தை எடுக்கும் பொழுது பக்திமானாகவும் புனிதராகவும், வேதத்தை கையில் எடுத்து இதோ வெளி உலகத்திற்கு செல்லும் பொழுது, வேதத்தை வைத்துவிட்டு வெளி உலகத்திற்கு செல்லும் பொழுது மாறுபாடு உள்ளவர்களாகவும் நாம் இல்லாதபடிக்கு, சுய புத்தியின் மீது சாயாதபடிக்கு ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு செயல்களுக்கும் தேவனை முன்வைத்து தேவன் கொடுக்கிற ஆலோசனையின்படியாய் நீங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆம் தேவ ஜனமே, சோதிக்கப்படுகிற மனுஷன் எவனும் தான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக என்று சொல்லி யாக்கோபு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம், சோதனை நாமே போய் சிக்கி கொண்டிருக்கிற காரியங்கள் தான். ஏன்? நம்முடைய சுய புத்தியின் மீது சாய்ந்ததால் வந்த விளைவு. எனவே தேவ ஜனமே, உங்கள் சுய ஆலோசனைகளோ சுய சிந்தனைகளோ சுய வழிகளிலோ நீங்கள் நடக்காதபடிக்கு, உங்களையே நீங்கள் ஞானி என்று நினைத்து நீங்கள் போட்டிருக்கிற திட்டத்தின்படியாய் நடக்காதபடிக்கு எந்த காரியமாய் இருந்தாலும் தேவ சமூகத்திலே சொல்லுங்கள், அவருடைய சமூகத்திலே அதை தெரியப்படுத்துங்கள். ஜெபத்திலே கர்த்தரிடத்திலே நான் செய்கிறது சரியா, எனக்கு ஆலோசனை கொடுங்கள் என்று சொல்லுங்கள். வசனம் சொல்லுகிற பிரகாரம் இதோ நீங்கள் நடங்கள். நிச்சயமாய் கர்த்தர் மீது வசனத்தை படிக்கும் பொழுதே, வசனத்தின்படி நடக்கும் பொழுதே முழு இருதயமும் இந்த வசனத்திற்கு கீழ்ப்படுகிறதா இருக்கிறது தேவஜனமே. எனவே அவருடைய சமூகத்திலே நீங்கள் இதோ உட்கார்ந்து அவர் என்ன ஆலோசனை கொடுக்கிறாரோ அதன்படி நடங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக சுய புத்தியின் மீது சாயாமல் ராஜா முழு இருதயத்தோடும் உம்மையில் நாங்கள் நம்பிக்கையாய் இருக்க எங்களுக்கு கிருபைகளை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அடிக்கடி அப்பா எங்களுடைய சிந்தனையின்படியாய் நடந்து அநேக காரியங்களை நாங்கள் சிக்கி கண்ணீர் வடித்து அப்பா ஸ்தோத்திரம், ஏன் இந்த வாழ்க்கை என்று சொல்லி அப்பா நாங்கள் அப்பா தகப்பனை வேதனைப்படுகிறவர்களாய் இருக்கிறோம் ராஜா. எங்களோடு நீர் இந்த நாளிலே பேசியிருக்கிறீர். பேசின வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிய எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.